வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எனக்கு இது வரைக்கும் ஜோதிடம் நல்கிய அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையும் வணங்கி போற்றி மகிழ்கிறேன். உலகெங்கிலும் உள்ள டிவைன் ஜோதிட நேயர்களுக்கு கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்னன்னா சார், இப்போ எதை பற்றி பேச போறோம்னா, யாரோ ஒரு கார், பைக்கு, வண்டி, மொபைலில் என்னென்ன நம்பர் இருந்தால் அவங்க எப்படி எப்படிலாம் இருப்பாங்க, ஒரு சின்ன ஒரு குறிப்பு மாதிரி. யார் யாருடைய நம்பரில், மொபைல் நம்பரில், கார் நம்பரில், ஃபோன் நம்பரில், வண்டி நம்பரில் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அவங்க எப்படி எப்படிலாம் இருப்பாங்க, என்ன மாதிரி கேட்டகரியில் இருப்பாங்க, என்ன மாதிரி ஒரு இதோட இருப்பாங்க. ஒருத்தருக்கு வந்து நியூமராலஜி படி ஃபோன் நம்பர், வண்டி நம்பர், வாகன எண்கள், வீட்டு நம்பர் இதெல்லாம் நல்லா இருந்தால் அவங்க நல்லா இருப்பாங்க, கை கொடுக்கும் அவங்களுக்கு. ஒருத்தருக்கு ஒரு ஃபோன் நம்பர் இல்லை கார் நம்பர் 93 அப்படின்னு ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்க கும்பராசி, அவங்க வீட்டில் யாராவது கும்பராசி சதய நட்சத்திரம் இல்லை கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் இருப்பாங்க. இல்லை யாராவது அரசு வேலையில இருப்பாங்க, அரசாங்க உத்தியோகம், அரசு வேலை, இல்லை அரசாங்கத்திலேருந்து பணம் வரக்கூடிய வருமானம், இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ யாருடைய ஃபோன் நம்பர்லலாம் 93ன்னு ஆரம்பிக்குதோ அவங்களாம் அதாவது அட்வைஸ் பண்ணுவாங்க, யாராவது குரு இல்லை வாத்தியார், டீச்சர், இந்த மாதிரி வேலையெல்லாம் இருப்பாங்க. அது பெண்களுக்கு 93 நம்பர் இருந்தால் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி குரு யாருக்காவது ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லாட்டி மேச இந்த மாதிரி 93 நம்பர் இருக்கிறவங்க ஏதாவது சித்திரை மாதம், ஆடி மாதம், மாசி மாதம் இதெல்லாம் பிறந்திருப்பாங்க. இது இல்லாமல் இந்த 93 நம்பர் கிடைக்காது, நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி யாரோட நம்பர்ல 72ன்னு இருக்கோ அவங்க கடகராசி, அதாவது ஆடி மாதம் இல்லை கடக லக்கணம் இல்லை ஆடி மாதம் இல்லை துலா மாதம், ஐப்பசி மாதம் இல்லை துலா லக்கணம் இல்லை பங்குனி மாதம், இந்த மாதிரிலாம் பிறந்திருப்பாங்க. 93 இருக்குன்னு சொன்னால் அந்த நம்பர் வந்து நல்ல சிறப்பான நம்பர். 72 இருக்குன்னா வெகு பாக்கியம் அவங்களுக்கு. யாருக்கெல்லாம் 72ஆம் நம்பர் இருக்கோ அவங்க நல்ல வீடு, சொத்து, மனை, குழந்தை, குடும்பம் எல்லாமே சந்தோஷமா வாழ்வாங்க. யாருடைய நம்பர்ல 89ன்னு இருக்கோ பல வீடுகள் கட்டி, அதாவது வீடுகள் கட்டி ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள், வாடகை வீடுகள், வாடகை வருமானம், இல்லை இன்ஜினியர்ஸ், அதாவது பில்டிங் இன்ஜினியர்ஸ் 98 89ன்னு யாருடைய ஃபோன் நம்பர்ல யாருடைய வீட்டிலலாம் இருக்கோ இவங்கெல்லாம் பெரும்பாலும் அதாவது கனரக வாகனம், ஜேசிபி, இல்லை கனரக வாகனம், இல்லை வெளிநாடு, இல்லை கப்பல் ஷிப்பில் கடல் கடந்து போய் வெளிநாட்டில் ஷிப்பில் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரிலாம் வந்து அதில் இருப்பாங்க. வெளிநாட்டு வருமானம் கிடைக்கும். அது மாதிரி factory, oil factory, cement factory, இந்த மாதிரி கடுமையான ஹார்ட் ஒர்க் பண்ணுற வேலையெல்லாம் இந்த 89ஆம் நம்பர் இருக்கும். இந்த 98ஆம் நம்பர் பிரச்சனையை ஏற்படுத்துது, ஆனால் 89 பிரச்சனையை ஏற்படுத்துது இல்லை. என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஆமாம், யாரெல்லாம் 89 இருக்கோ அவங்க மேசம், அதாவது சித்திரை மாதம், ஐப்பசி மாதம், அதாவது பங்குனி மாதம், இதெல்லாம் பிறந்திருப்பாங்கிற கண்டிப்பா இருப்பாங்க. இதெல்லாம் இல்லாம உங்களுக்கு 98 கிடைக்காதுங்கிற. யார் ஒருத்தருக்கு கார் நம்பர்ல 16 அப்படின்னு இருக்குன்னா அவங்களாம் நல்லா சிறப்பா இருப்பாங்க. ஒருவருடைய கார் நம்பர்ல 16 இல்ல ஃபோன் நம்பர்ல 16 அப்படின்னு இருக்குன்னா நல்லா சிறப்பா இருக்காங்க. சில பேர் கார் பார்த்தீங்கன்னா 1616ன்னு இருக்கும், அவங்களாம் எல்லாமே நல்லா இருப்பாங்கங்கிற. ரெண்டாவது, யாருடைய கார்ல 41 41 மிக பவர்ஃபுல்லான நம்பர். யாருடைய கார்ல 41 41 இல்ல 41ன்னு இருக்கோ அது வந்து லட்சுமி வாசம், மகாலட்சுமி. அதாவது ஒருத்தருக்கு பண வரவு வரணும் அப்படின்னா 41ஆம் நம்பரை இயக்கணும். அல்ல பவர்ஃபுல்லான நம்பர், நியூமராலஜியில் பவர்ஃபுல்லான நம்பர் 41. இந்த 41ஆம் நம்பர் யார் இருக்காங்களோ அவங்க வந்து கடகராசி, விருச்சிக ராசி, மீன ராசி, இதுல பிறக்காம 41ஆம் நம்பர் யாருக்கிட்டையும் இருக்காது. இல்ல கடக லக்கணம், இல்ல விருச்சிக லக்கணம், இல்ல மீன லக்கணம், இல்ல ஆடி மாசம், இல்ல கார்த்திகை மாசம், இல்ல பங்குனி மாசம், இதுல பிறக்காம இந்த 41ஆம் நம்பர் அவங்களை இயக்காது. இந்த 3 லக்கணம் 3 ராசி இதெல்லாம் இருப்பாங்கிற. 41ஆம் நம்பர் வந்து அல்ல அல்ல குறையாத செல்வங்கிற. யாருடைய ஃபோன் நம்பர்ல 96ன்னு இருக்கோ நல்லா செய்வாங்க, ஆனா கெட்ட பேர் வாங்கிடுவாங்க. எல்லா உதவி ஹெல்ப் எல்லாம் செய்வாங்க, ஆனா கெட்ட பேர் வாங்கிடுவாங்க. வேணா செக் பண்ணி பாருங்க. ஆனா இது கலைத்துறையில நிறைய பேர் இருப்பாங்க. யார் 96ல இருக்காங்களோ கலைத்துறையில, அரசியல் துறையில இந்த நம்பர் வேலை செய்யுங்கிற. 96 69, 96 அப்படியே திருப்பி போடுங்க 69. இந்த நம்பர் யாரெல்லாம் இருக்காங்க வச்சிருக்காங்களோ 6969 யாராவது புல்லட் வச்சிருந்தாங்கன்னா, இல்ல 6969 யாராவது வண்டி வாகனங்கள் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் சரியா இருக்காது. பொது வாழ்க்கையில நல்லா இருப்பாரு, அரசியல் வாழ்க்கையில நல்லா இருப்பாரு, ஆனா கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் சரியா இருக்காது. அதே மாதிரி 96ன்னு இருந்தா குழந்தை, நண்பர்கள் எல்லாரும் வெறுக்கப்படுவார்கள்ங்கிற. ஃபேமிலியை விட்டு ஓரங்கட்டி தனி கொடுத்தானே இருப்பாங்கங்கிற. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க, நான் சொல்றதெல்லாம் இருக்கான்னு பாருங்க. யாருடைய கார் நம்பர்ல 96ன்னு இருக்கா உங்க பிரச்சனைங்க. நல்ல வருமானம் வரும், கடைசியா அது எங்க போகுதுன்னு உங்களுக்கே தெரியாது.
யாருடைய வண்டி நம்பர்ல 32ன்னு இருக்கா அவங்களுக்கு பால் பாக்கியம் உண்டு. இழந்த செல்வம் இழந்த பொருள்லாம் மீட்டுக்குவாங்கிற. யாருடைய வண்டியில 46ன்னு இருக்கா, இல்ல ஃபோன் நம்பர்ல 46ன்னு இருக்கா, அவங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு, நிம்மதி போயிடுச்சு, அவங்களுக்கு டிஎன்ஏ பிரச்சனை இருக்கு, வம்சாவளியில யாரோ ஒரு ஆளை பாதிச்சிருங்கிற. யாருடைய வண்டி நம்பர்ல 46ன்னு இருந்துச்சுன்னா பணம் வருமானம்லாம் வரும், அவங்க மேல ஒரு கெட்ட பேர் வந்துடும். இல்ல அவர் ஊர்ல அவர் வந்து அவர் மேல ஒரு கெட்ட பேர் வந்துடும். இல்ல அவருக்கு வந்து வம்சாவளி டிஎன்ஏ பிரச்சனைகள் வரும். எங்க இருக்காரோ அவர் ஆபீஸ்ல அவர் ஒர்க் பண்ற இடத்துல அவர் வேலையில 46ன்னு இருக்கா அவருக்கு ஒரு கெட்ட பேர் கிடைக்கும். யார் ஒருவர் 87 88 இந்த மாதிரிலாம் நம்பர் இருக்கா, வீடு கட்டும் யோகம், வாகன யோகம் இந்த மாதிரிலாம் இருக்கும் அவருக்கு. அதாவது கட்டிட வேலை, கான்ட்ராக்ட் வேலை செய்யறவங்கள்ட்டலாம் அந்த 87 88 89 இந்த 3 நம்பர் இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, கட்டிட வேலை, வாகன வேலை, கனரக வாகனங்கள் இதெல்லாம் செய்யறவங்களுக்கெல்லாம் 87 88 89 நம்பர்லாம் இருக்கும். யாருடைய நம்பர்ல 100ன்னு இருக்கா அவங்க 100% ஜெயிக்கிறாங்க. யாருடைய கார் நம்பர்ல 100ன்னு இருக்கும், இல்ல 1000ன்னு இருக்கும், 1000 இருக்கும், 1000, அவங்கெல்லாம் ஜெயிக்கிறாங்கிற. யாருடைய நம்பர்ல 0707 இருக்கா அவங்கெல்லாம் பிரச்சனை. வீட்டு நம்பர் 07, வண்டி நம்பர் 07, பர்த் டேட் 07 இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் பிரச்சனைங்கிறேன். கணவன் மனைவி ஒற்றுமை குறைவு, கணவன் மனைவி பிரச்சனை, இல்லை கணவன் மனைவி ஒற்றுமையா இருந்தாலும் குழந்தைய பாதிக்கப்படுது, இல்லை கணவன் மனைவிக்குள்ள மருத்துவ செலவு நடக்குது. இந்த மாதிரி யாருடைய நம்பர்ல 25ன்னு இருக்கா அவங்க இல்வாழ்க்கையில எல்லாம் சஃபர் ஆயிடுறாங்க. யாருடைய ஃபோன் நம்பர்லயாவது 63ன்னு முன்னாடி ஆரம்பிக்கும். யாருடைய ஃபோன் நம்பர்ல 63 இல்லை கார்ல 63 6363 பணம் வரும், அரசியல்ல இருப்பார், பணம் வரும், பொது இடத்துல இருப்பார், சோசியல் சர்வீஸ். ஆனா அவர் மேல கண் திருஷ்டி பொறாம பட்டுக்கிட்டே இருக்குங்கிற. பணம் போட்டி போட்டு செலவாகுங்கிற. வரக்கூடிய வருமானங்கள் 100 ரூபாய்னா செலவுக்கூடிய செலவினங்கள் 1000 ரூபாய். 1000 ரூபாய் வட்டிக்கு வாங்கி அவர் செலவு பண்ணுவார். இந்த 63 நம்பர்ல இருக்கிறவங்க எல்லாருமே பணம் போட்டி போட்டு செலவாகும், ஆனா பணம் வரும், வட்டிக்கு வாங்கி செலவு பண்ணுவார். யாருடைய கார் நம்பர்ல 5ஆம் நம்பர்னு இருக்கா அவர் சோசியல் சர்வீஸ் செய்யணும். தனியா 5ஆம் நம்பர்னு இருந்தா அவர் ஜெயிக்க முடியாது. கூட்டு பிரார்த்தனை, அதாவது சோசியல் சர்வீஸா செஞ்சா அவர் ஜெயிக்கலாம். ஒருத்தர் 5ஆம் தேதி பிறந்திருக்காருன்னா அவர்கிட்ட ஒரு முக கவர்ச்சி, பேச்சு கவர்ச்சி எல்லாமே இருக்கும்.
யாருடைய கார்ல 33ன்னு இருக்கா? 3333, ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள், நல்ல அரசியல்ல நல்ல பலம், நல்ல ஆன்மீக பலம், நல்ல தெய்வ பலம் எல்லாமே கிடைக்கும். இதெல்லாம் ஏஞ்சல் நம்பர். யாருடைய நம்பர்ல 555 அப்படின்னு இருக்கா? பேரு புகழோட இருப்பாரு, ஆனா அந்த பேரு புகழ் அவருக்கு உடம்பு கெடுத்துரும். சில பேர் நம்பர் ஃபேன்சியா வாங்கிக்கிறாங்க. சிங்கிள் நம்பர் 5, 555, 666, 999 இந்த மாதிரிலாம் வாங்கிக்கிறாங்க. 999 ஒரு வேலையை செய்யும், 888 ஒரு வேலையை செய்யும். இதெல்லாம் ஏஞ்சல் நம்பருங்கிற நம்பர். இப்போ 888 எடுத்திருக்காங்க, 999 இருக்கு, ட்ரிபிள் அவர் ஜாதகத்துக்கு ஒத்து போயிருக்கா, அந்த நம்பர் ஒத்து இருக்கா அப்படின்னு பார்த்து எடுக்கணும். இந்த மாதிரி இது நம்பர்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. அவருடைய ஃபோன் நம்பர் நல்லா இருந்தா அவருடைய கம்யூனிகேஷன் வாழ்க்கையை மாத்துது. அதே மாதிரி அவருடைய வண்டி நம்பர், வாகன நம்பர் நல்லா இருந்தா அவர் சீரோடும் சிறப்போடும் வாழ்றாரு. ஏன் இதை உங்களுக்கு இவ்வளவு தூரம் இவ்வளவு விளக்கம் சொல்றேன்னா, யாருடைய ஃபோன் நம்பர்லயாவது 47 48ன்னு இருக்கா, பிரச்சனையோட தான் இருக்காங்க. அக்கினி உபாதை, அலைச்சலா இருக்காங்க, அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. வெட்டி அலைச்சல், வெட்டி பந்தா, வெட்டி செலவு தாங்கிற உடம்ப கெடுக்குது. லேடிஸ்க்கெல்லாம் 47 48ன்னா மென்சஸ் ப்ராப்ளம் இருக்கு. இந்த நம்பர் இருக்கிறவங்க தூக்கம் போச்சு, அவங்களுக்கு நிம்மதி இல்லைங்கிற, அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்கிற. யாருடைய ஃபோன் நம்பர்ல 55ன்னு இருக்கா, இல்லை கார் நம்பர்ல 5555 இல்லை 555 இந்த மாதிரிலாம் நம்பர் வச்சிருக்காங்களா, அவங்கெல்லாம் சொந்த பந்தம் வெறுக்கிறாங்கிற. பணம் வருது, அவங்களுக்கு வருமானம் வருது, அவர் ஓரம் கட்டி ஒரு ஓரமா அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு அவர் பாட்டுக்கு சொந்த பந்தங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெறுத்து தனியா வாழ்றாரு. இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய வண்டி நம்பருடைய பலன் வேணுமா, உங்க ஃபோன் நம்பருடைய பலனை தெரிஞ்சுக்கணுமா, உங்கள்கிட்ட என்ன வரத்தோட எண்கள் இருக்கு சார்? நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, யாருக்கு ஒருத்தருக்கு அஷ்டம சனி, ஏழரை சனி, அது இது இப்போ நிறைய உங்களுக்கு நீங்க எது இதெல்லாம் நீங்களே பார்த்துறீங்க. நீங்களே ஒரு ஜோதிடர் தான்ப்பா. எல்லா மக்களும் எல்லா கிளைண்ட்டும் ஒரு ஜோதிடர் தான். பாதி விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் எங்கள்கிட்ட ஜோதிடம் பார்க்கவே வர்றீங்கிறேன். இதெல்லாம் தெரிஞ்சா உங்களுக்கு ரெக்கவர் பண்ணி கொடுக்கணும். எந்த ஜாதகப்படி எந்த நட்சத்திரப்படி உங்களுக்கு என்ன நம்பர் வச்சு கொடுத்தா, என்ன நம்பர் எடுத்து கொடுத்தா நல்லா இருக்க முடியும் வண்டியில ஃபோன் நம்பர்ல. அதனால உங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நம்பர் வேணுமா, ஃபோன் நம்பர் வேணுமா, உங்களுக்கு என்ன வரம் இருக்கு, உங்களுடைய நம்பர்ல என்ன வரம் இருக்கு, உங்களுடைய நம்பருடைய பலன் என்ன, உங்கள் வண்டி நம்பருடைய பலன் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? கீழே உள்ள ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் கேளுங்க. உங்களுக்கு என்ன விஷயமோ உங்கள் சந்தேகத்தை தெளிவு பண்ணிடுவோம். ரெண்டாவது, உங்களுடைய வண்டி நம்பர் ஃபோன் நம்பர் எல்லாம் மாற்றி கொடுத்தா இன்னும் சிறப்பாகிடுவீங்க. சில பேருக்கு ஒருத்தருக்கு வண்டியில ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்தோம். அவர் வண்டி நம்பர் 96 32 இருந்துச்சு. 32 நல்ல நம்பர், 96 சரியில்லை. அவருக்கு நம்பர் ஒட்டி கொடுத்தோம், ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி கொடுத்தோம் அவர் நம்பர். அடுத்து அந்த வண்டியை மாற்றி புது வண்டி வாங்கினாரு.
அது மாதிரி சில இடத்துல சில வண்டிக்கு மட்டும்தான் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்க முடியும். சில நம்பருக்கு மட்டும் தான் செஞ்சு, எல்லா வண்டிக்கும் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்க முடியாதுங்கிறேன். எந்த நம்பருக்கு ரெக்கவர் பண்ண முடியுமோ அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொடு, ஸ்டிக்கர் சொன்னா அந்த நம்பர் போய் ஒட்டிக்கலாங்கிறேன். சூப்பர் ஆயிடுவீங்க. இந்த மாதிரி வண்டி நம்பர் ரொம்ப முக்கியம், ஃபோன் நம்பர் ரொம்ப முக்கியம். நீங்கள் இருக்கிற கான்டாக்ட், ஏடிஎம் நம்பரு, பாஸ்வேர்டு எல்லாம் நல்லபடியாக இருந்தீங்கன்னா நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. ஸோ ஏதாவது கீழே தகவல் வேணும்னா கீழே உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.